வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி சுண்டல் ரெசிபி பார்க்கலாங்க. சுண்டல் வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறோம். பார்த்திங்கன்னா இதுக்கு தண்ணி அளவாக ஊற்றி வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சுக்கணுங்க. இப்போ வேக வச்சுட்டோம். ஒரு ஆறு விசில் விடணுங்க, அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். ஏழு விசில் கூட விடணுங்க. இது குக்கரை பொறுத்து விடணும். குக்கரில் எப்படி டக்கு டக்குன்னு வந்துச்சுன்னா ஒரு ஏழு விசில் கூட விடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சீரகம் ரெண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. சுண்டல் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்குறோம். அந்த தண்ணி வேணால் குழம்பு வச்சா யூஸ் பண்ணலாங்க, குருமா வச்சா யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி அப்புறம் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். குடிக்கிறனா குடிப்பாங்க ஒவ்வொருத்தரும், எங்களுக்கு அது பிடிக்காதுங்க. பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் போட்டு வதக்கலாம். பாருங்கள், வதங்கி வந்துருச்சு. இப்போ சுண்டல் சேர்த்துக்கலாம். சுண்டல் சேர்த்துக்கிட்டு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுக்கலாங்க. காரம் எப்படி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்குங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனாட்டம் போட்டேங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் சேர்த்திருந்தேன், அதனால். அப்புறம் மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா சும்மா ஒரு பிஞ்சு போடுங்க. அதுக்கு மேலே போட்டால் நல்லா இருக்காதுங்க, அந்தளவுக்கு தான் போடணும். இப்போ அந்த தூள்லாம் போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம் கோலம் சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அந்த சேனலும் நல்லா இருக்குங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டு அப்புறம் ரொம்ப வதக்க வேண்டியது இல்லைங்க, எடுத்துக்கலாம். ஏன்னா தேங்காய் துருவல் பச்சையாக சாப்பிட்டாலே நல்லது தான். ரொம்ப வதங்கிருச்சுன்னா தான் அதில் ஃபேட் வரும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சது சொன்னேங்க, அது கரெக்டானு எனக்கு தெரியாது, அப்படி கேள்விப்பட்டிருக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நீ எடுத்துக்கலாம். சூப்பரான சுண்டலுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சேனலில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய வருங்க. இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்கு நன்றி. Thank you, thank you for வாட்சிங்.